சாரி ராஜேஷ் சார், உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு வர முடியாம போயிட்டு. அன்னைக்கு பார்த்து எங்க அக்காவுக்கு ஒரு கண் ஆபரேஷன் இருந்தது பார்த்துக்கிடுங்க, அதனால தான் வர முடியல. கல்யாணம்லாம் எப்படி போச்சு? இன்னைக்கு தான் ஆஃபீஸ் வந்திருக்கீங்க. நானும் அக்கா கண் ஆப்ரேஷனால உங்ககிட்ட ஃபோன் கூட பண்ண முடியாம பிஸி ஆயிட்டேன்.
எல்லாம் சூப்பரா போச்சுமா. மாப்பிள்ளை தான் மாறி போச்சு.
என்ன மாப்பிள்ளை மாறிட்டா? என்ன சொல்றீங்க?
ஆமா பூச்சு, நம்ம ஏற்கனவே பேசி வச்சது போல மாப்பிள்ளையே மாத்திட்டோம். நான் ஏற்கனவே மகாராஜன்ட்டே பேசி வச்சிருந்தேன். நம்ம பொண்ணு சிவாவே ரொம்ப உயிருக்கு உயிரா லவ் பண்ணுச்சு. அதை பிரிக்க நம்மளுக்கு மனசே வரல. அதுக்கு தான் நம்ம ஹார்ட் அட்டாக் ட்ராமா போட்டோம். அந்த டைம்ல எப்படியாவது இந்த லவ்வை சேர்த்துடலான்னு பார்த்தோம். அது எப்படியோ பிரிஞ்சு போச்சு. லாஸ்ட் மினிட்லேயே அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கணுங்கிறது தான் எனக்கும் மகாராஜனுக்கும் பிளானு. ஒருவேளை நம்ம பொண்ணுக்கு மகாராஜனே பிடிச்சிருந்ததுன்னா அதையே கண்டினியூ பண்ணலாம்னு நினைச்சோம். நம்ம பொண்ணு கடைசி வரைக்கும் அந்த சிவாவை மறக்கவே இல்லைம்மா.
சார் படம் பார்த்த மாதிரி இருக்கு சார். சினிமால தானே சார் இந்த மாதிரிலாம் கடைசி நேரத்தில் மாப்பிள்ளைய மாற்றுவாங்க. பரவாயில்ல, உங்க பொண்ணு மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்க.
பொண்ணு இப்போ சிவா வீட்லயே போய் கஷ்டப்பட நிறைய சான்சஸ் இருக்கம்மா. ஆனாலும் மனசுக்கு பிடிச்ச பையனோட கஷ்டப்பட்டு சேர்ந்து கஷ்டப்படட்டுமே. அப்பதான் வாழ்க்கையை பத்தின அவங்களுக்கு ஒரு இது கிடைக்கும். லைஃப்ல கஷ்டம் சந்தோஷம் எல்லாம் சேர்ந்து தானே வரும். மகாராஜனை கல்யாணம் பண்ணியிருந்தால் பெரிய அளவுல கஷ்டம் பட்டிருக்காது, ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே அந்த லவ்வே நினச்சிக்கிட்டே இருந்திருக்கும். ஒரே ஊருக்குள்ளே இருந்துட்டு நாளை பின்னே சிவா மூஞ்சிலே முழிக்கும் போது பொண்ணு முகத்திலே ஒரு கில்ட் ஃபீலிங் வந்துடும். அந்த பையனும் குடிகாரனா ஆகி எப்படியோ போயிருப்பான். அதனால தான் இப்படி செஞ்சேன்.
உண்மையிலே சொல்கிறேன் ராஜேஷ் சார், உங்களை மாதிரி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? எனக்கெல்லாம் இப்படி ஒரு அப்பா இல்லையேன்னு உங்களை பார்க்கும்போது ஏக்கமா இருக்கு. ராஜேஷ் சார், என்னை உங்க பொண்ணா தத்து எடுத்துக்கிடுங்க.
ஐயோ, நம்மளுக்கு வேண்டாமா இவ்வளவு வயசான பொண்ணும்.
<laughs> சரி, அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க.
லாஸ்ட் மினிட்லேயே மாப்பிள்ளையே மாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் நம்ம இழிச்சக்கா இருக்கலாம் நம்ம பொண்டாட்டி, அது ரொம்ப கோவமாயிட்டு இருக்கு. நம்மகிட்ட பேசுறது இல்லை, நம்ம பொண்ணுகிட்டையும் பேசுறது இல்லை. நம்ம பொண்ணுக்கு ஒரு விருந்து கூட வைக்கலைமா.
அடக்கடவுளே, அவங்க ரொம்ப சாஃப்டான டைப் தானே, ஏன் இப்படி ஆயிட்டாங்க?
நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்கலாமா சிவா? அந்த பையனுக்கு அம்மா இருக்கலாமா கூமாச்சி. அது ரொம்ப ஜாதி வெறி பிடிச்சதம்மா. அதுக்கே நம்மளுக்கு ஒய்ஃப் ரொம்ப பயப்படுது. அது ஒரு ராட்சச பொம்பளை.
கூமாச்சியா? அது என்ன கூமாச்சி?
ஆமாம்மா, சிவாவோட அம்மா பேரு கூமாச்சி.
அது என்ன பேருன்னு தெரியலையே சார். சரி, அதனால உங்க ஒய்ஃப் பேச மாட்டேங்காங்களோ?
கூமாச்சிக்கு பயந்துட்டு நம்ம ஒய்ஃப் இழிச்சக்கா பேச மாட்டேங்குமா. எல்லாம் சரியாயிரும், கொஞ்ச நாள் போட்டும். நம்ம பொண்ணு பார்க்க ரொம்ப பாவம் போல இருக்கம்மா. வந்து வாசல் முன்னே வந்து அழுதுட்டு நிற்கும்.
பாவம், அந்த பொண்ணு ரொம்ப அமைதியான பொண்ணு சார். ஒரு நாள் சொல்கிறேன் சார், உன் பொண்ணையும் மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு விருதுக்கு கூட்டுவாங்க சரியா? அடுத்து என் பொண்ணுக்கும் கல்யாணம் வச்சிருக்கேன். என் பொண்ணு கல்யாணமும் நல்லபடியாக நடந்துடணும்.
நாங்க நிம்பிள் மாதிரிலாம் பண்ண மாட்டோம்மா. நிம்பிள் பொண்ணு கல்யாணத்துக்கெல்லாம் நான் வந்துருவேன்.
ஐயோ, குத்தி காட்டாதீங்க ராஜேஷ் சார். அக்கா கண் ஆப்ரேஷனால தான் வர முடியல, இல்லைன்னா நான் வந்திருப்பேன். சரி, உங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு நாள் விருந்து வைக்கணும். நான் அடுத்த வாரத்தில் ஒரு நாள் சொல்கிறேன்.
ஆ சரி பூச்சு.
பாவம் என் மருமவ வெண்ணிலா, அவளை போய் சமாதானப்படுத்தணும். எப்படிதான் இதை தாங்குவாளோ தெரியல. வெண்ணிலா எந்தன் கண்ணிலா,
வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளை காலேஜுக்கு போகலையா?
எப்பா இன்னைக்கு கண் ஆப்ரேஷன் கிளாஸ்ப்பா. எனக்கு யாருமே சரியாக காட்ட மாட்டேக்காங்க, மறைக்காங்க. நான் ஒரு கண்ணு கிடச்சா ஆப்ரேஷன் பண்ணிடுவேன்.
கடவுளுடைய அருளால் உனக்கு ஒரு கண்ணு கண்டிப்பா கிடைக்குமா?
வெண்ணிலா வெண்ணிலா
எத்த என்னை ஏமாத்திட்டிய.
வெண்ணிலா, என் தங்கமே உன்னை ஏமாத்திட்டேன்னு மன்னிச்சிருமா. உன் காலை தொட்டு கும்பிடுறேன், மன்னிச்சிருமா.
பரவாயில்லத்த, என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு அத்தை தான். உன் மாமன் வேணா என்னை கல்யாணம் பண்ணாமல் போட்டோம், ஆனால் நீ எனக்கு அத்தை தான். எந்திரி எந்திரித்த.
பெரியவங்க காலில் இப்படிலாம் விழக்கூடாதும்மா. நாங்கள் உங்களை மன்னிச்சிட்டோம்.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு பிதுங்கனவா ஐயா.
எத்த கொஞ்சம் ரூம் வரைக்கும் வாயேன்.
எதுக்குமா?
என் பொண்ணு ஒண்ணு உங்களுடைய கண்ணை நோண்டி எடுத்துட மாட்டா, தைரியமா போங்கோ.
ஆ தான் போறேன் போறேன். வெண்ணிலா எப்படி இருந்தாலும் என் மருமவ தான். வாட்டி ரோமுக்கு போவோம்.
எப்ப கத்திரியும் கத்தியும் எடுத்துட்டு வந்துரு.
கத்தியும் கத்திரியுமா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கூட கிடையாதே. ஒருவேளை கேக் எதுவும் வாங்கி வச்சிருப்பா போலுக்கு.
வெண்ணிலா ஒரு நிமிஷம் குனி.
என்னப்பா?
இந்த பொம்பளையுடைய கண்களை நல்லா பயன்படுத்தி உன்னுடைய ஆபரேஷன் கிளாஸை நல்லா படிச்சுக்கோ, சரியா? நல்ல வாய்ப்பு.
ஆ சரிப்பா.
என்ன அப்பாவும் அவளும் ஏதோ குசு குசுன்னு பேசுதீங்க?
தைரியமா வாங்கல்மா, நாங்கள் ஒன்றும் உங்கள் கண்ணை நோண்டி எடுக்க மாட்டோம்.
ஏன் கண்ணை பத்தியே பேசிட்டு இருக்காரு? என்னம்மா வீட்டே நல்லா அழகா ஆபரேஷன் தியேட்டர்லாம் வச்சிருக்க?
ஆமாத்த, நான் அந்த வருஷத்தோட காலேஜ் முடிய போதில்ல, சின்ன சின்ன ஆப்ரேஷன்லாம் வீட்டில் செஞ்சு பார்க்கணும்.
ஆ சரிம்மா, சரி சரி.
எத்தோய் இதில் படுங்க, உங்கள் கண்ணெலாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணி சொல்லுதேன்.
என் மனை எம்பிட்டு பாசம் வச்சிருக்கா. என் மவனை கல்யாணம் பண்ணிட்டாலும் என் கண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லி என் கண்ணெல்லாம் செக் பண்ணதாலே உன்னைய மருமகளாக கிடைக்க கொடுத்து வைக்கலையே தாயி.
பரவாயில்லையம்மா, படுங்கள். நாங்கள் ஒன்றும் உங்க கண்ணை நோண்ட மாட்டோம்.
ஆ செக் பண்ணுமா, அத்தைக்கு நல்ல கண் தெரியும். பாசக்காரி சிவா பையனுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
நான் தூக்கி விடவாம்மா?
உங்களை விட நான் உயரம் தான், ஏறிடுவேன்.
எப்போ சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா கத்திரிக்கோள். கண்ணெல்லாம் நல்லா தெரியுதா அத்தை?
இப்ப வரைக்கும் நல்லா தெரியுதுமா.
வெண்ணிலா இந்தாம்மா.
என்னம்மா கத்திரிக்கோல்லாம் இருக்கு, எதுக்கு முடி கிடி வெட்டி விட போறியா?
எத்த நீ எனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்ட. இருந்தாலும் நான் மன்னிச்சு உங்ககிட்ட பேச ஒரே ஒரு கண் ஆப்ரேஷன் கூட வேண்டாம். உன் கண்ணை லேசாக வெட்டி நோண்டி உள்ள என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு பார்த்து ஒரு நோட்ஸில் எழுதிக்கிடுவேன். அதுக்கப்புறமா நல்லா நீட்டாக தச்சு விட்ருவேன். ஒரே ஒரு வாட்டி மட்டும் கொடுப்பியா?
என்ன அவங்க கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க? அவங்க உனக்கு பண்ண துரோகத்துக்கு அவங்க கண்ணை கொடுத்துதான் ஆகணும்.
பேதி எடுப்பா, கண்ணை வெட்டி பார்க்க போறியா? நான் என்ன பொம்மையா?
எத்த, எங்க காலேஜில் எனக்கு ஒரு ஆப்ரேஷன் கிளாஸும் ஒழுங்காவே காட்ட மாட்டேங்காங்க, கொஞ்சம் காட்டுத்த.
இப்ப அது எடுப்பா கண்ண ரெண்டையும் ஒன்றரை ரூபா போலயே.
சீக்கிரம் கோடு போட்டு விடுமா, ரெண்டு கண்ணிலையும் ஒரு கோடு போட்டு படுக்க விடுமா அந்த பொம்பளையை.
எத்த இருத்த, ஒரே ஒரு ஆபரேஷன்.
இந்த மெண்டல் கிரிக்கு வீட்டுக்கு வந்தாலே விழுந்து எந்திரிச்சு தான் போய் சாவணும்.
அம்மா சம்மந்தி அம்மா, கொஞ்சம் நில்லுங்கள் அம்மா.
யோ போயா, பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது?
எத்த நெல்லுத்த.
போட்டி, உன் வீட்டுக்கு வரப்பட்ட மோரையில விழிக்க மாட்டேன். கண்ணை கூர்டாக்க பாக்கா பியாதி எடுப்பா.
எப்ப அது ஓடிட்டு.
வெறும் நன்றி கெட்ட பொம்பளை, நீ எவ்வளவு அத்தை அத்தை என்று அன்பாக கூப்பிடுகிறாய், உனக்காக ஒரு கண்ணு கூட கொடுக்க மாட்டேங்கிறது. சரியம்மா, நம்ம வேற ஏதாவது கிடைக்கான்னு பார்ப்போம்.
எப்ப வாங்கண்ண வெட்டி பார்க்கவா?
அப்பா கண்ணை வெட்டி விட்டால் அப்பா வேலைக்கு செல்ல முடியாமல் பிசினஸ் எல்லாம் லாஸ் ஆகிவிடும். நீ அப்புறம் பிச்சை தான் எடுக்கணும்.
சரி விடு, யாராவது கிடப்பாவோ.
பட்டக்கிய திறந்து எம்பிட்டு நாள் ஆச்சு. இன்னைக்கு வியாபாரம் ஆகுதான்னு பாப்போம். இந்த பிச்சைக்கார பையில தூத்து தொளிக்க சொன்னா ஒண்ணும் செய்யாம போயிட்டான். ஏ பிச்சைக்கார பையில, நேரத்துக்கு பெருக்கி தொளிக்க முடியாதோ? எரிச்சலா இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம பொட்டிக்குல நீ தான் மாடலா நிக்க போற.
ஐ மாடல்னா எனக்கு விதவிதமா கோட்டு சூட்டு போடுவீங்களா?
உன் மாற காட்டு செட்டு ஈரி, உன் சேலையை கட்டி விடுதே.
எலிஃபன்ட் மேடம், சேலை வேண்டாம்.
பொம்பளையல் பொட்டிக்குள்ள சேலை இல்லாம மாலையா இருக்கும், அமைதியா கடை. இப்பதான் நல்லா சூப்பரா இருக்க, சூப்பரா இருக்கு தாடிக்கும் சேலைக்கும்.
எலிஃபன்ட் மேடம், நீங்க என்ன ரொம்ப கேவலப்படுத்துறீங்க. இப்படி இருந்தா என்ன எந்த பொண்ணு கெட்டிக்கிடும்?
எப்ப இவனுக்கு கல்யாணம் வேற பண்ணணும்னு ஆசையாம கிழட்டு மூஞ்சிக்கு. பே, நீயே ஒரு பிச்சைக்கார பைய. அம்மா வாங்க, அப்பா வாங்க, எல்லாரும் வாங்க, தம்பி வாங்க, தங்கச்சி வாங்க, பொட்டிக்கு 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 பொட்டிக்கு. புது மாடல் ஒண்ணு இறக்கியிருக்கோம். சேலை வெறும் 2900 ரூபா தான். வாங்குங்கம்மா வாங்குங்க. தலைவர் வராரு, தலைவரை வாங்க வாங்க வாங்க. உங்க பொண்டாட்டிக்கு சேலை வாங்கிட்டு போங்க. பாருங்க சூப்பர் சேலை. ஏல மூஞ்சி திருப்பி கட்டு பிச்சைக்கார பையல.
எப்பா இது யாரு கொடூரமா இருக்கு, தாடி வச்சு சேலையை கட்டிட்டு நிக்க விட்டுருக்க.
இதான் எங்க கடையோடைய புது மாடலு. எப்படி ஜம்முன்னு இருக்கானா?
நாய்க்கு கடிச்சிராம உன் வீட்டு வேலைக்காரங்கிறதுக்காக அவனை ஒரேடியா பாடா படுத்திட்டு கிடக்க.
தலைவர் மூஞ்சில ஒரே சந்தோஷ சிரிப்பால இருக்கு. என்ன தலைவரே, என்ன சந்தோஷம் சொல்லுங்க என்கிட்ட.
நீ ஊர்ல தான் இருக்கியா இல்லையா? என் மோனுக்கு கல்யாணம் ஆயிட்டு தெரியுமா?
பத்தியெல்லாம் கார்டு கூட கொடுக்கல, வெறும் விளங்காத தலைவர் இவரு. அந்த அவளுகளுக்கு nettavalli கூட்டத்துக்கு கொடுத்திருப்பாரு.
ஏய், நான் என் மோனுக்கு காடே அடிக்கல, இது இலவச கல்யாணம்.
ஓ, திருச்செந்தூர் கோயில்ல இந்த 500 பேருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களோ, அதுல உன் மவனை கொண்டு விட்டுட்டீரோ?
ஏ இல்லம்மா, இளிச்சக்க மவளுக்கும் இந்த மகாராஜங்கிற பையனுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு இருந்ததுல. ஏன் அவன் தானே முனி செலவு பண்ணிட்டு கிடந்தான். கடைசி நேரத்துல மாப்பிள்ளைய மாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்ல. நாங்களாம் யாரு?
வாசி கல்யாணமா? சினிமால தான் இந்த மாதிரிலாம் கடைசி நேரத்துல மாப்பிள்ளை பொண்ணை மாத்துவோம். நீரும் அந்த வேலையை இறங்கிட்டீரா? ஆ சரி சரி சரி. பொண்ணு கவர்மெண்ட் உத்தியோகம், நீரும் கவர்மெண்ட் உத்தியோகம், நல்ல பைசா வரும். ஒரு சேலை வாங்கிட்டு போறோம்.
நல்ல சீலையா விலை கூடின சேலையா ஒன்று கொடு. என் மருமவளுக்கு கொடுக்கணும். என் மவன் கையால கொடுக்க வைக்கேன்.
நம்ம கடையில நிறைய சீலை இருக்கு. 12,000 ரூபாய்க்கு ஒரு சீலை இருக்கு, எடுக்கட்டுமா?
நீயே ஆல் இண்டியா பிராடு. ஒரு 2000 ரூபாய்க்கு நல்ல சீலையா கொடு. 12,000 ரூபாயா? உன் கடை மொத்த கடையே 12,000 ரூபாய்க்கு போவாது.
என்ன தலைவரே ரொம்ப ஓவரா பேசுது? அம்பிட்டும் நார்த்துல இருந்து கொண்டு வந்து சரக்காக்கும்.
சரி, நல்ல கலரான ஒரு சீலை எடுத்து கொண்டா.
500 ரூபாய் சீலையை 2000 ரூபாய்க்கு இந்த ஆள்கிட்ட வித்துருவோம், கோணமூஞ்சி தலைவர்கிட்ட. இந்தாங்க தலைவரே, விலை கூடன சீலை 2500 ரூபா.
டப்பாவை திறந்து காமிமா. உன்னையெல்லாம் நம்ப முடியாது. வெறும் பெட்டியை கொடுத்துருவ, அட்டை பெட்டியை.
தலைவர் சரியாவுல ஆளுதான், அப்படியே ஏமாத்த போறோம்.
யாரை நம்பினாலும் உன்னையும் நம்ப மாட்டேன். ஆ காட்டு காட்டு. ஆ சீலை நல்லா சூப்பராக இருக்குமா. சரிக்கு கொண்டா.
தலைவர் காசு கொடுக்காம போறீரு.
ஏம்மா, கடைசி பஞ்சாயத்துல நீ ஒரு 3000 எனக்கு தர வேண்டியது உண்டுமா பையனு, அதுக்கு கழிச்சிரு.
நல்ல கதையா இருக்க. சீலை 3000 ரூபாய் சீலையை வாங்கிட்டு பையனை கழிக்கணுமாமே. மரியாதை காசு எடுத்து வச்சுட்டு சேலையில கை வையும்.
நீ மட்டும் பஞ்சாயத்துக்கு கொடுக்க வேண்டிய துட்டு கொடுக்காம வாடுத, காசு வேணுமாப்பா? இவாட்டெல்லாம் இப்படிதான் வசூல் பண்ணணும்.
ஐயோ பஞ்சாயத்து, உமர் என்ன செய்யுதுன்னு பாரு, பழி வாங்கினே. இவ வேற ஏதோ ஒரு பொம்பளைக்கு சேலை வாங்கிட்டு போறேன்னு உன் பொண்ணுகிட்ட போட்டு விடுதேன்.
ஆ போட்டு விடு. அப்படியாட்டம் என்னைய விட்டு ஓடட்டும்.
சீ, பிச்சைக்கார பயல, சேலையை கழட்டி வச்சுட்டு போய் வேலையை பார்க்க போ. உன் ராசியே என்னமோ முதல் சேலையை ஏமாந்துட்டேன்.
எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லாதீங்கோ எலிஃபண்ட் மேடம்.
நீதான் பீட பிடிச்ச மூஞ்சிப்பா. சரி, ஒரு வியாபாரம் கூட ஆவல. பொட்டைக்கிய திறந்து ஒரு காசுக்கு ஆவாதப்பா. ஏமாத்திட்டான் அந்த வடக்கன்.